கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தினாலே சபையின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். முதலாவதாக Starting prayer by Pastor Rajkumar, நம்முடைய போதகர் அவர்கள்.
இந்த ப்ரோக்ராமுக்கு துவக்கமாக அப்படியே கண்களை மூடி கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம், ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை அன்பாய் நேசிக்கிறவரும் கர்த்தாவே, எங்களை ஆராய்ந்து பார்க்கிறவரும் எங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறவரும் எங்களுடைய நன்மையை விரும்புகிறவரும் எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறவருமான எங்களுடைய தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்பா பிதாவே என்று அழைக்கும்படியான பெரிதான ஸ்லாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நீர் நியமித்திருக்கிறபடினாலே, உம்முடைய விருப்பத்தை எங்களுக்கு சொல்லி இருக்கிறபடியால், அப்படியாக எங்களை நீர் பிரித்தெடுக்கிறபடினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நேரத்திலும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கும்படியாக ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிற, தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற இந்த நாளுக்காகவும் ஆண்டவரே, இந்த ப்ரோக்ராமுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதில் செய்யப்படுகிற, ஏறெடுக்கப்படுகிற எந்த காரியங்களாக இருந்தாலும் ஆண்டவரே, ஒரு பாடலை பாடுவதாய் இருந்தாலும் ஆண்டவரே, ஸ்கிட்டின் மூலமாய் ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லுகிறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று அது காணப்படுவதாக. ஆண்டவரே, எங்களை நீர் அனுப்பும் பொழுது எங்களுடைய சுய பேச்சை பேசாதிருக்கும்படியாகவும் எங்களை நாங்கள் மகிமைப்படுத்தாதிருக்கும்படியாகவும் அழைத்தவருடைய அனுப்பினவருடைய பேச்சை பேசவும் செயல்களை செய்யவும் அவருடைய நாமத்தை மாத்திரமே மகிமைப்படுத்தும்படியாகவும் நீர் அனுப்பியிருக்கிறீர் என்று இந்த மாதத்திலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வண்ணமாகவே இந்த நேரத்திலே ஏறெடுக்கப்படுகிற இந்த ப்ரோக்ராம்ல கூட ஆண்டவரே, அப்ப உம்முடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஒவ்வொருவருக்கும் தேவையான பலத்தை தாங்க, ஞானத்தை தாங்க, உற்சாகத்தை தாங்க. ஏற்ற நேரத்திலே நாங்கள் முடித்து சந்தோஷமாய் கடந்து செல்ல உதவி செய்யும். கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென்.